ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தமிழ உடம்புல இருக்கிற ஜாஞ்சினியா இருக்காங்க இல்லையா, அவங்க ராணியை வந்து இல்லாமல் பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம சித்தார்த் வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு நம்ம சித்தார்த் ரூமில் போய் எப்படியாச்சும் ராணி கதையை முடிக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ கூட நம்ம ராணிக்கு ஒரு சக்தி வந்து துணையாக இருக்கிறதால ஜாஞ்சினியாவால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. உடனே நம்ம சாவித்திரி கிட்ட வந்து இந்த வார பௌர்ணமிக்கு 3 பேர் இல்லாமல் போக போகிறாங்க. ஒன்று ராணி, அடுத்தது அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை, இது எல்லாத்துக்கும் துணையா இருக்கிற அந்த பொம்மையை நான் 7ஆம் உலகத்துக்கு அனுப்பி வைக்க போறேன். அதுக்கப்புறமா அந்த பொம்மையால மறுபிறவி எடுக்க முடியாது, இந்த உலகத்துக்கு வர முடியாது அப்படின்னதும் சாவித்திரி கேங் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் அந்த ராணிக்கு ஒரு சக்தி வந்து துணையா இருக்கு. அதனால நான் கொடுக்குற மாலையை அந்த சித்தார்த் கழுத்துல மட்டும் போட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் சாவித்திரி மாலையை வாங்கிட்டு போய் நம்ம ராணி சித்தார்த்துக்கு தெரியாமலேயே சித்தார்த் கழுத்துல போட்டுட்டு வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மீன் தொட்டி வேற சிகப்பு நிறமா மாறிடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு சாவித்திரி கேங் வெளியில வந்து நேரா நம்ம ஜாஞ்சினியாட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீ சொன்ன மாதிரி நாங்க அந்த மாலையை போட்டுட்டோம் அப்படின்னு. சரி, இன்னைக்கு தான் என் பூஜையை ஆரம்பம். முதல்ல நான் இல்லாம பண்ண போறது அந்த சித்தார்த்து தான். அந்த சித்தார்த்து தான் அந்த ராணிக்கு வந்து பக்க பலமா இருந்துட்டு இருக்கான். அவன் கதையை முடிச்சா ஈஸியா நான் அந்த ராணியை யோசிக்க விடாமலே பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட் அவளை பலவீனமாக்கணும் அப்படின்னுட்டு ஜாஞ்சினியா அங்கிருந்து மறைஞ்சதும் என்னடா பண்றா இவ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி விரும்பி பின்னாடி நம்ம ஜாஞ்சினியா பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா காடு ஒண்ணு மாதிரி இருக்கு. அங்க வந்து கீழே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அங்க வந்து கோம குண்டெல்லாம் வளர்த்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க ஜாஞ்சினியா. அப்படின்னு பார்த்து நம்ம சித்தார்த்தை தான் காமிக்கிறாங்க. சித்தார்த்துக்கு வந்து ஜாஞ்சினியா போட்ட மாலை வேலையை காட்டுது. ஸோ அவங்க வந்து நம்ம ஜாஞ்சினியோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா நடந்து சித்தார்த் காட்டுக்குள்ளேயே வந்துடுறாங்க. என்னடா சித்தார்த் வந்திருக்கா அப்படின்னுட்டு சாவித்திரி, நம்ம மனோ, எங்கால ரகுவர 3 பேருமே வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த ஜாஞ்சினியா சித்தார்த்த போய் எரியிற நெருப்புக்கு மேல ஒன்று அடுக்கி வச்சிருக்காங்க. அது மேல போய் படுக்க சொன்னதும் சித்தார்த்தும் ஜாஞ்சினியாவோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு அது மேல படுக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா நெருப்பு எரிய ஆரம்பிக்குது. அம்மா, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. அந்த ராணிக்கு ஒவ்வொரு பிரச்சனையா வரும்போது இவன் தானே ஓடி வந்து காப்பாத்துவான், இனி எப்படிமா ராணியை காப்பாத்துவான் அப்படின்னு 3 பேரும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜாஞ்சினியா வந்து ரொம்ப மோசமா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இதே டைம் ராணி வந்து எழுந்திரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா நம்ம சித்தார்த்த காணும், என்ன இது தாடிக்காரனை காணும் அப்படின்ட்டு ஃபோன் போட்டு பார்க்கலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா திடீர்னு ஃபோனில் ஒரு வீடியோ வருது. ஜாஞ்சினியா பூஜை பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் சித்தார்த்துக்கு கீழே நெருப்பு எரியிற மாதிரியும். இதை பார்த்த ராணிக்கு தூக்கி வாரி போட்டுறதும், ஐயோ என்ன தாடிக்காரன் இங்கே இருக்கான், இங்கே என்ன நடக்குது, கடவுளே என் தாடிக்காரனை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னதும் நம்ம ராணிக்கு ஒரு மாயசக்தி மூலமா நம்ம ஜாஞ்சினியா இருக்கிற இடம் தெரிஞ்சு நேரா ராணி அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. அம்மா எப்படிம்மா இவ வந்தா, இவளையும் வசப்படுத்திட்டாளா இந்த ஜாஞ்சினியா அப்படின்னு மனு ஒரு பக்கம் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜாஞ்சினியா வந்து விடாம பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல ராணி என்ன பண்றாங்கன்னா கையில வந்து சிவனோட ஒரு பொருளை வச்சிட்டு இருந்து அப்பா கடவுளே எப்படியாச்சும் தாடிக்காரனை காப்பாத்து அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யோ தாடிக்காரா எழுந்திரியா அப்படின்னு சொல்லி ராணி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஜாஞ்சினியா வந்து உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த நெருப்பை இன்னும் அதிகரிக்காங்க. எப்படியாச்சும் எரியறதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணி கையில வச்சிருந்த சிவனோட பொருளை நெருப்புல எரிஞ்சதும் நெருப்பு வந்து அணைஞ்சு போயிடுது. உடனே பக்கத்துல ஓடி போய் யோ தாடிக்காரா எழுந்திரியா அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம சித்தார்த் வந்து எழுந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் தமன்னா உடம்புல இருக்கிற ஜாஞ்சினியா உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிடுறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் முடிச்ச இந்த பூஜையில இடையூறா வந்துட்டாலே இந்த ராணி அப்படின்னுட்டு அவங்க ஒரு பக்கம் டென்ஷனா இருக்காங்க. சாவித்திரிக்கு அதை விட டென்ஷனா இருக்காங்க. ராணி நான் எப்படி ராணி இங்க வந்தேன், ஐயோ அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல வாயா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ராணி சித்தார்த்தை காப்பாத்திட்டு நேரா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.